தலைப்பு: எங்கே கிடைக்கும் ஒரிஜினல் எள் எண்ணெய்? எள் எண்ணெய் என்பது ஆரோக்கியத்திற்கு ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பொருள். ஆனால் நாம் இப்பொழுது எள்ளெண்ணெயை பயன்படுத்துவதே கிடையாது. எள்ளெண்ணெய் என்பது நல்லெண்ணெய் என்று அர்த்தம். ஆரம்ப காலத்தில் எள்ளெண்ணெயை மரச்செக்குகள் கொண்டு அரைத்தார்கள். அதற்கு வாகை மரத்தை பயன்படுத்தினார்கள். அரைப்பதற்காக மாடை பயன்படுத்தினார்கள். இப்படி இயற்கையாக மரச்செக்கில் வாகை மரத்தில் மாடை கொண்டு அரைக்கும் பொழுது இதற்கு கோல்டு பிரஸ் ஆயில் என்று பெயர். ஆனால் சில காலங்களுக்கு பிறகு மரச்செக்குகளில் மோட்டார் பொருத்தி சுத்தம் செய்தார்கள். இரண்டு ஹெச்பி மோட்டாரை பயன்படுத்தி மரச்செக்குகளில் இருந்து எள்ளெண்ணெய் எடுக்கும் பொழுது சற்று வெப்பம் அதிகமாவதால் மாடு மூலம் கிடைக்கும் எள் எண்ணெயை விட சற்று தரம் குறைந்தது. உடனே கெட்டது என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம், தரம் லேசாக குறைந்தது. அதன் பிறகு இயந்திரங்களை பயன்படுத்தி, மெஷினை பயன்படுத்தி, அதாவது ரோட்டரி என்று அழைப்பார்கள். இப்படி இரும்பு செக்கில் வேகமாக சொல்லக்கூடிய மோட்டாரை பயன்படுத்தி எள்ளெண்ணெய் அரைக்கப்பட்டது. அப்பொழுது இன்னும் சற்று தரம் லேசாக குறைந்தது. ஏனென்றால் மெஷினில் எள்ளெண்ணெய் அரைக்கும் பொழுது அதன் வெப்பநிலை சற்று தூக்கலாக இருக்கும். எனவே அதில் உள்ள நல்ல விஷயங்கள் வெளியே செல்வதற்கு வாய்ப்பு உள்ளது. அதன் பிறகு இப்பொழுது எக்ஸ்பில்லர் என்று அழைக்கக்கூடிய மிக நவீனமான மிகப்பெரிய எந்திரங்களை பயன்படுத்தி எள்ளெண்ணெய் அரைக்கிறார்கள். இது மிக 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 சூடாக இருப்பதால், இருநூறு டிகிரிக்கு மேல் செல்வதால் அந்த எண்ணெயில் உள்ள நல்ல விஷயங்கள் அழிக்கப்படுகின்றது. ஆனால் அதாவது பரவாயில்லை, இப்படி சத்து பொருட்களை அழிக்கப்பட்ட அந்த எண்ணெயாவது உடலுக்கு நல்லது மட்டுமே செய்யும். ஆனால் அதை ரீஃபைண்ட் செய்கிறேன் என்ற பெயரில், சுத்திகரிக்கிறேன் என்ற பெயரில் அதில் உள்ள எல்லா நல்ல விஷயங்களையும் எடுக்கும் பொழுது இன்னும் அதன் தரம் குறைந்து அது நல்ல விஷயங்களை இழந்த ஒரு எண்ணெயாக மாறுகிறது. அது பரவாயில்லை, இப்பொழுது அதையும் மீறி நீங்கள் கடையில் வாங்கும் எந்த ஒரு எண்ணெயும் நல்லெண்ணெயும், நல்லெண்ணெய் மட்டுமல்ல, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நீங்கள் நினைப்பது போல் சுத்தமானதோ ஒரிஜினலோ கிடையவே கிடையாது. குறிப்பாக டிவி, பேப்பர் போன்ற மீடியாக்களில் விளம்பரம் வரும் எந்த ஒரு எண்ணெயும் நல்ல எண்ணெயே கிடையாது. எல்லா எண்ணெய்களிலும் லிக்யூடு பேரஃபைன் அப்படிங்கிற ஒரு பெட்ரோலியம் பை ப்ராடக்டை, அதாவது பெட்ரோல் தயாரிக்கும் பொழுது உருவாகும் ஒரு ஒரு பொருளை கலக்கிறார்கள். இது எந்த விகிதம் என்றால் ஒரு லிட்டருக்கு முன்னூறு முதல் முன்னூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் வரை இந்த ஒன்றுமே இல்லாத உதவாக்கரையான லிக்யூடு பேரஃபைன் அப்படி என்கிற ஒரு சாதாரண எண்ணெய் போல் உள்ள ஒரு திரவத்தை கலக்கிறார்கள். அதன் விலை எவ்வளவு தெரியுமா? ஒரு லிட்டருக்கு பத்து முதல் இருபது ரூபாய் மட்டுமே வரும். இப்படி கலக்குவதால் தான் இப்பொழுது மார்க்கெட்டில் கிடைக்கும் எண்ணெய்களை ஒரே விலைக்கு விற்க முடிகிறது. நீங்கள் நினைப்பது போல் கடையில் விற்கும் எந்த ஒரு எண்ணெயும் சுத்தமான நல்லெண்ணெய் கிடையாது. எனவே நமக்கு இப்பொழுது அடுத்த கேள்வி வரும், சரி, எங்கு ஒரிஜினல் நல்லெண்ணெய் கிடைக்கும், எந்த கம்பெனியை வாங்குவது, இல்லை யாரை பார்ப்பது, எந்த ஊரில் கிடைக்கிறது என்று உங்களுக்கு எல்லோருக்கும் பல சந்தேகம் வரும். எனக்கு தெரிந்து பல இடங்களில் நல்லெண்ணெய்கள் ஒரிஜினலாக கொடுத்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர்களை நான் உங்களுக்கு சிபாரிசு செய்வதற்கு சிபாரிசு செய்ய மாட்டேன். ஏனென்றால் என்னிடம் பல பேர் வந்து பல ஊர்களிலிருந்து நான் ஒரிஜினல் எள்ளெண்ணெய் தயாரிக்கிறேன், என்னை வந்து நீங்கள் உலக மக்களுக்கு புத்தகம் மூலியமாக, யூடியூப் மூலியமாக, வெப்சைட் மூலியமாக, நீங்கள் நடத்தும் ப்ரோக்ராம் மூலியமாக இந்த விஷயத்தை என்னை பற்றி மக்களுக்கு சொல்லுங்கள், எனது ஃபோன் நம்பரை கொடுங்கள் என்று பலரும் கேட்கிறார்கள். ஆனால் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், அவர்களை நான் ஒருபொழுதும் எப்பொழுதும் மக்களுக்காக அந்த நம்பர்களை நான் கொடுக்க போவது கிடையாது. ஏனென்றால் யார் ஒரிஜினலாக தயாரிக்கிறார்கள், யார் பொய் சொல்லுகிறார்கள் என்று கண்டுபிடிப்பது சில சிரமமாக இருக்கிறது. சிலர் பேசும் பொழுது ஒரிஜினல் நல்லெண்ணெய் நான் தருகிறேன் என்று கூறுகிறார்கள். ஆனால் சோதித்து பார்க்கும் பொழுது நல்லெண்ணெயாக இருப்பதில்லை. சரி, இன்னைக்கு ஒருவர் நல்லெண்ணெய் கொடுக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். சில காலங்களுக்கு பிறகு அவர் நல்லா நிறைய பேர் அவரை கூப்பிட்டு பிசினஸ் எல்லாம் நல்லா டெவலப் ஆகி சிறப்பாக போயிட்டு இருக்கும் பொழுது ஒருவேளை அவருடைய கம்பெனியை வேற யாராவது வாங்கலாம், இல்லது அவர்கிட்ட பிடுங்கிக் கொள்ளலாம், இல்லது அவருக்கே மனது மாறி மறுபடியும் இவரும் எல்லா கம்பெனியும் செய்வது போல கலப்படம் செய்ய மாட்டார் என்ற நிச்சயம் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது நாம் அந்த வேலையும் செய்ய முடிவதில்லை. ஆனால் உலகத்தில் உள்ள எல்லா பொதுமக்களுக்கும் நல்லெண்ணெய் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதற்காக நான் ஒரு எண்ணெய் கம்பெனியை ஆரம்பிக்கும் ஐடியாவும் கிடையாது. ஏனென்றால் அது என்னுடைய வேலை கிடையாது. நான் நினைத்தால் ஒரு எள்ளெண்ணெய் கம்பெனி ஆரம்பித்து விட்டு என்னிடம் கிடைக்கும் எண்ணெய் மட்டும்தான் எள்ளெண்ணெய் என்று நான் சொன்னால் கண்டிப்பாக உலகத்தில் பல கோடி பேர் இதை நம்பி வாங்கும் பொழுது எனக்கு கோடிக்கணக்கான லாபம் கிடைக்கும், என்னால் முடியும். நான் ஏன் அந்த அந்த காரியத்தை செய்யவில்லை என்றால் இது நிரந்தரமான தீர்வு கிடையாது. அதனால் இப்பொழுது நான் உங்கள் அனைவருக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வை சொல்லப் போகிறேன். கவனமாக கேட்டுக்கொண்டு அதை செய்யும் பொழுது இந்த உலகத்தில் நாம் நல்ல எண்ணெயை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம், நாமும் நமது குடும்பத்திற்கு பயன்படுத்தலாம். அதற்கு முன்னால் இந்த நல்லெண்ணெயின் சிறப்பை பற்றி முதல்ல நாம் பார்க்கலாம். நல்ல எண்ணெய் என்றால் எள் எண்ணெய். யோசிச்சு பாருங்கள், எள் எண்ணெய்க்கு மட்டும் நல்ல எண்ணெய் என்று பெயர் ஏன் வந்தது? தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் என்று பல வகையான எண்ணெய்கள் இருக்கும் பொழுது எள் எண்ணெய்க்கு மட்டும் நல்ல எண்ணெய் என்று தமிழில் நமது முன்னோர்கள் ஏன் பெயர் வைத்திருக்கிறார்கள் என்றால், இருக்கும் எண்ணெய்களிலேயே எள் எண்ணெயில் தான் அதிகப்படியான தாது பொருட்கள், நம் உடம்புக்கு தேவையான, ஆரோக்கியத்துக்கு தேவையான மிக முக்கியமான பொருட்கள் நிறைய இருக்கிறது. எனவேதான் நல்ல எண்ணெய் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். கிராமத்தில் அந்த காலத்தில் பேரனுக்கும் பேத்திக்கும் பாட்டி தாத்தா என்ன செய்வார்கள் என்றால், காலையில் எழுந்தவுடன் இரண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெயை, ஒரிஜினல் நல்லெண்ணெயை வாயில் ஊற்றுவார்கள். இப்படி சிறு வயதிலிருந்து காலையில் வெறும் வயிற்றில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் குடித்து வந்திருந்தால் நமது உடம்பில் உள்ள எலும்புகள் வலுவாக இருந்திருக்கும், உடல் ஆரோக்கியம் மிக பிரமாதமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த பாட்டி தாத்தா கொடுக்கும் பொழுது நாம் தட்டிவிட்டு ஓடிவிடுகிறோம். இப்படி யாரெல்லாம் ஓடினீர்களோ சின்ன வயதில், இப்பொழுது நீங்கள் மூட்டு வலி, முழங்கால் வலி, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் என்ற நோய்களால் அநேகமாக பாதித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அதேபோல் ஒரிஜினல் நல்லெண்ணெயை பல நாடுகளில் சில இந்த மல்டி லெவல் பிசினஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அதாவது ஒருத்தர் ஒரு பொருளை விற்றா அது கமிஷன் வந்து இன்னொரு நாலு பேர்த்த கூப்பிட்டு வந்து விடுங்க கமிஷன் தரேன், அந்த மாதிரி பல நாடுக்கு நான் செல்லும் பொழுது சில வியாபார கம்பெனிகள் இந்த மாதிரி ஒரிஜினல் எண்ணெயை மட்டுமே வைத்து வியாபாரம் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் அது நாங்கள் விற்பது ஒரிஜினல் நல்லெண்ணெய் என்ற பெயர் சொல்லாமல் இது அமேசான் காடுகளில் கிடைக்கும் மிக அற்புதமான மூலிகை மூலமாக செய்யப்பட்ட பொருள் என்று பொய்யை சொல்லி உலக மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். ஒரு சின்ன கதை சொல்கிறேன். நான் வழக்கமாக ஒரு நாட்டுக்கு சென்று வருவேன். அந்த நாட்டில் நான் எப்பொழுது செல்கிறேனோ அப்பொழுதெல்லாம் முந்நூறு பேர் ஐநூறு பேர் என்று வந்து உட்கார்ந்து நான் பேசுவதை கேட்பார்கள். அந்த நாட்டில் ஒருவர் என்னை வந்து சந்தித்து, நான் ஒரு மருந்து வைத்திருக்கிறேன், இந்த மருந்தை தினமும் காலையில் வெறு வயிற்றில் நாக்கில் ஐந்து சொட்டு விட்டால் எந்த நோய் இருந்தாலும் குணமாகும் என்று கூறினார். அவர் சிறிய ஒரு பாட்டிலை காமிச்சார். அந்த பாட்டில் மிகவும் சிறியதாக இருந்தது. அதில் இன்கு பில்லர் கேள்விப்பட்டிருப்பீங்கள், இன்கு டப்பா கடையில் விற்கும் இல்லையா, அந்த பாட்டில் சைஸுக்கு தான் இருந்துச்சு. அதுக்கு மேலே இன்க் பில்லர் ஒன்று இருந்துச்சு. அந்த இன்க் பில்லரில் எடுத்து நாக்கில் ஒரு அஞ்சு சொட்டு டெய்லி காலையில் விடணும் அப்படின்னு எனக்கு கொடுத்தாரு. நீங்கள் பரிசோதிச்சு சொல்லுங்கள், நீங்கள் குடிச்சு பாருங்க, உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அதன் விலை இந்திய மதிப்புக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் இருக்கும். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஒரே ஒரு மருந்து உலகத்தில் உள்ள எல்லா வியாதிகளையும் குணப்படுத்துகிற மருந்தா அப்படி என்று, இதற்கு என்ன ஃபார்முலா, இது என்ன மருந்து, இது எப்படி தயாரித்தீர்கள் என்று கேட்டேன். ஆனால் அவர் சொல்ல மறுத்துவிட்டார். இது வியாபார ரகசியம், நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் சாப்பிட்டு விட்டு விளக்கம் சொல்லுங்கள் என்று கூறினார். நானும் சாப்பிட்டு பார்த்தேன். ஏற்கனவே நான் பல யோகா மூச்சு பயிற்சி செய்து கொண்டிருப்பதால் இது எனக்கு ஒன்றும், அதாவது நான் ஏற்கனவே ஆரோக்கியமாக இருப்பதால் இது ஒன்றும் எனக்கு பெரிதாக வித்தியாசத்தை காட்டவில்லை. ஆனால் இதை குடித்த பல பேர் அந்த நாடுகளில் பல பேர் எனக்கு எல்லா வியாதியும் குணமாகிவிட்டது என்று என்னிடம் கூறினார்கள். எனக்கு மிகுந்த ஆர்வமாகிவிட்டது. எப்படியாவது அந்த மருந்து என்னவாக இருக்கும் என்று கண்டுபிடிக்கிறதுக்காக நான் ரொம்ப அவர்கிட்ட கேட்டேன். அவர் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று சொன்னார், இந்த மருந்தை வந்து நீங்கள் ஒவ்வொரு இடத்துல போகும்போது இந்த மருந்தை வந்து நீங்கள் வந்து மக்கள் பொதுமக்கள்கிட்ட விளம்பரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நிறைய லாபம் வரும், வரும்பொழுது ஆளுக்கு பாதி எடுத்துக்கொள்ளலாம், எனவே இது வியாபாரமாக செய்யுங்கள் என்று என்னை அவர் வற்புறுத்தினார். எனக்கு வியாபாரம் என்பதே முதலில் பிடிக்காது. உலகத்தில் யாரும் எந்த ஒரு மருந்து மாத்திரையும் சாப்பிடாதீர்கள், ஃபுட் சப்ளிமெண்ட்டே தொடாதீர்கள், இயற்கையான முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக உலக மக்கள் அமைதிக்கும் ஆரோக்கியத்திற்கும் பாடுபட்டு கொண்டிருக்கும் என்னிடம் வந்து ஒரு மருந்தை கொடுத்து வியாபாரம் செய்து கொடு என்று சொன்னால் எனக்கு எவ்வளவு கோபம் வரும். நான் என்ன செஞ்சேன், விற்கிற ஐடியா இல்லைங்க, இது என்ன மருந்துன்னு சொல்லுங்க, நான் வந்து பொதுமக்களுக்கு அதை வந்து செஞ்சு எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்துட்றேன், அவங்கவுங்க வீட்டில் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் அதுக்கு அது சொல்ல மாட்டேன், அதை சொல்லிட்டா மக்களே தயாரிச்சுக்குவாங்க, நமக்கு என்ன லாபம் இருக்குன்னு விட்டுட்டார். நானும் பல முறை கேட்டேன், சொல்ல. ஒரு நாள் அவர்கிட்ட இருந்த ரகசியத்தை கற்றுக்கிறதுக்காக அவர்கிட்ட நான் போய் சொன்னேன். சரிங்க, நான் ஒத்துக்கிறேங்க, அடுத்த மீட்டிங்லேருந்து உங்கள் இந்த மருந்தை வந்து நான் பொதுமக்களுக்கு நான் காமிச்சு விற்க சொல்லலாம்னு முடிவு பண்ணிட்டேன், ஆளுக்கு பாதி கமிஷன் வச்சுக்கலாம், இது என்ன மருந்துன்னு மட்டும் ரகசியமாக சொல்லுங்கள், அப்போ தான் நான் நாளை காலையில் மீட்டிங்கில் பேசுவேன்னு சும்மா அவர்கிட்ட விஷயத்தை கறக்கறக்காக ஒப்புட்டேன். அவர் என்னை தனியாக கூட்டிகிட்டு போய் யாருக்கும் தெரியாதப்போ சுற்றி முற்றி பார்த்துட்டு, இங்கே பாருங்க, உங்ககிட்ட மட்டும் சொல்கிறேன், யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். அவர் என்ன தெரியுமா சொன்னார்? ரொம்ப சிம்பிளாக சொன்னார், ஒரிஜினல் நல்லெண்ணெய். இந்த ஒரிஜினல் நல்லெண்ணெயை குடிக்கும் பொழுது வெறும் வயிற்றில் உடலில் உள்ள அனைத்து வியாதிகளும் குணமாகி நாம் ஆரோக்கியம் அடைகிறோம். பாருங்கள், ஒரு நல்லெண்ணெயை ஒரு கம்பெனி உலகம் ஃபுல்லாக பலாயிரம் ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்கிற அந்த பாட்டில் இருக்கிற மருந்துடைய விலை அஞ்சு ரூபாய், அதிகபட்சம் பத்து ரூபாய் தான் இருக்கும். பத்து ரூபாய் எங்க, ஏழாயிரம் ரூபாய் எங்க? எனவே நல்ல விஷயங்களை நமது கிராமத்தில் நமது தாத்தா பாட்டி செய்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு புரிவதே கிடையாது. யாராவது ஒரு வெளிநாட்டிலிருந்து வந்து கோட்டு போட்டு உட்கார்ந்து பேசி நம்மளை ஏமாற்றும் பொழுது மட்டும்தான் நமக்கு அப்பவும் புரிய மாட்டேங்குது, ஏமாந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எனவே எள்ளெண்ணெய் என்பது மிகவும் சிறப்பான ஒரு எண்ணெய். நமது வீட்டில் சமையலுக்கு, குளிப்பதற்கு, தலையில் தடவுவதற்கு, இட்லி பொடிக்கு தொட்டுக்கொள்ள சேர்த்துவதற்கு என்று எது எல்லா வித எல்லா இடங்களிலும் எள் ஒரிஜினல் எள் எண்ணெயை பயன்படுத்தும் பொழுது நமது ஆரோக்கியம் நமது கையில் இருக்கும். இப்படி இந்த எள் எண்ணெய் பற்றி பேசிக்கொண்டே போகலாம். அவ்வளோ மிகவும் சிறப்பான அற்புதமான ஒரு மூலிகை மருந்து. சரி, இது இனி எப்படி நாம் அதை செய்வது என்று பார்ப்போம். ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பிருந்தால் இப்பொழுது நான் சொல்வது போல நீங்களே அரைத்து ஆட்டிக்கொள்ளலாம். எப்படி? கடைக்கு சென்று, மார்க்கெட்டுக்கு சென்று எள் எண்ணெய் அரைப்பதற்காக எனக்கு எள் வேணும் என்று கேட்டு வாங்க வேண்டும். ஏன்னா ஏனென்றால் எள்ளில் நிறைய வகைகள் உள்ளது. சில எள்ளில் மட்டும்தான் எண்ணெய் வரும், சில எள்ளில் எண்ணெய் வராது. நீங்கள் ஒருவேளை ஏதோ ஒரு எள்ளை வாங்கி கொண்டு வந்து அரைக்கும் பொழுது ஒருவேளை எண்ணெய் இல்லை என்றால் உங்களுக்கு வருத்தமாக போய்விடும். அதனால் வாங்கும் பொழுதே எள்ளெண்ணெய் அரைப்பதற்காக என்று கேட்டு பொறுமையாக வாங்க வேண்டும். ஒன்று, வாங்கும் பொழுது தயவு செய்து ஐந்து கிலோ பத்து கிலோ என்று வாங்கி வராதீர்கள். ஏனான் ஏனென்றால் ஊரில் இருக்கும் எள்ளெண்ணெய் அரைக்கும் மிஷின்களில் ஐந்து கிலோவை போட்டால் அது எங்கு இருக்குது என்றே தெரியாது. அவ்வளோ பெரிய மிஷின்ல அஞ்சு கிலோவை போட முடியாது. எனவே குறைஞ்சபட்சம் இருபது அல்லது முப்பது கிலோ தான் வாங்க வேண்டும். வாங்கி வந்து வெயிலில் இரண்டு நாள் நன்றாக வெயில் படும்படி காய வைக்க வேண்டும். பின்னர் அதில் உள்ள குப்பைகளை அகற்றிவிட்டு இருபது கிலோ கல் எள் கருப்பு எள்ளுக்கு ஒரு கிலோ பனங்கருப்பட்டி சேர்த்து கொண்டு போய் அருகில் இருக்கும் எள்ளெண்ணெய் அரைக்கும் இடத்திற்கு சென்று கொடுக்க வேண்டும். அடுத்த கேள்வி, எள்ளெண்ணெய் எங்கு அரைப்பார்கள் என்று எப்படி கண்டுபிடிப்பது? எங்கள் ஊரில் எனக்கு தெரிந்து அரைப்பதை நான் பார்த்ததே இல்லை என்று பல பேர் கூறுவது என் காதுக்கு கேட்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அருகிலுள்ள மாவு அரைக்கும் இடங்களுக்கு செல்லுங்கள். நமது வீட்டில் அரிசி கோதுமை எல்லாம் அரைப்போம் அல்லவா, அந்த அரைக்கும் எந்திரம் உள்ள கடைக்கு செல்லுங்கள். அவரிடம் போய் கேட்டால் கண்டிப்பாக அவருக்கு தெரிந்திருக்கும். அவருக்கு தெரியவில்லை என்றால் உலகத்தில் யாருக்குமே தெரிந்திருக்காது. அவரிடம் சென்று எள்ளெண்ணெய் அரைக்கும் மிஷின் எங்கிருக்கிறது என்று கேளுங்கள். முடிந்தால் அருகில் உள்ள ஊரில் இருந்தால் கூட நீங்கள் சென்று அரைத்து வரலாம். ஏன்னா அவ்வளவு சிறப்பானது. எதுக்கு பனங்கருப்பட்டி என்று சில பேர் கேட்கலாம். வெறும் எள்ளை எந்திரத்தில் போட்டால் அது அரைப்படாது. பனங்கருப்பட்டியுடன் சேர்த்தால் மட்டுமே எள்ளிலிருந்து எண்ணெய் வெளியே வரும். இது இருபது கிலோவுக்கு ஒரு கிலோ பனங்கருப்பட்டி என்ற விதம் கலந்து கொண்டு போய் அவரிடம் கொடுக்க வேண்டும். நீங்கள் வீட்டிலேயே எள்ளையும் கருப்பட்டியும் கலந்து விடாதீர்கள். எள்ளை தனியாகவும் கருப்பட்டி தனியாகவும் எடுத்து சென்று கொடுங்கள். மேலும் அவர் உண்மையிலேயே கருப்பட்டியை அந்த மிஷினில் போடுகிறாரா என்று பக்கத்தில் இருந்து பாருங்கள். பாதி கருப்பட்டியை சில பேர் எடுத்து உள்ளே வைத்துக் கொள்வார்கள். அடுத்தது அந்த எள்ளெண்ணெய் அரைப்பதை நேரில் பாருங்கள். பார்க்கும் பொழுது ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் கொடுத்த எள்ளும் கருப்பட்டியும் எண்ணெயாக மாறி வெளியே வரும். அதை ஒரு பாட்டிலில் எடுத்து வந்து வீட்டில் வைத்து விடுங்கள். அடுத்த நாள் ஒரு நாள் முழுவதும் வெயில் படுமாறு அந்த எண்ணெய் வைத்தால் அந்த எண்ணெய் இன்னும் சுத்தமாக்கப்படும். மீண்டும் அந்த எண்ணெய்க்குள்ளே பனங்கருப்பட்டி அல்லது வெல்லத்தை ஒரு சின்ன கட்டியாக எண்ணெயில் போட்டு வைத்தால் அந்த எண்ணெய் கெட்டே போகாது. இப்படி நாமே எள் எண்ணெய் அரைக்கும் பொழுது நாம் யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உடனே பல பேர் கேட்கிறீர்கள், எனக்கு வேற வேலை இல்லையா, நான் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியராக வேலை செய்கிறேன், ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், என் மனைவியும் வேலை செய்கிறாள், நாங்கள் பிஸியான ஆட்கள், இதில் போய் நாங்கள் எப்படி அரைக்கிறது என்று. தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள், உலகத்தில் என்னை விட உலகத்தில் யாரும் பிஸியாக இருக்க முடியாது. உலகத்தில் எல்லாரும் பிஸிதான். நமக்கு தேவை என்றால் நாம் தான் டைமை ஒதுக்க வேண்டும், காலத்தை ஒதுக்க வேண்டும். நீங்கள் ஒன்றும் போய் அரைக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் வேலை செய்யும் அம்மாவிடமோ, பக்கத்து வீட்டில் யாராவது வேலை வெட்டி இல்லாமல் இருக்கும் பாட்டியிடமோ, இல்லை உங்கள் சொந்த ஊரில் கிராமத்தில் உங்க தெரிஞ்ச ஊரில் தெரிஞ்சவங்ககிட்ட யாராவது ஒருத்தர்கிட்ட கேட்டால், பக்கத்தில் கிராமத்தில் எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் சும்மா இருக்கிறாங்க. அந்த ஏதோ ஒரு கிராமத்துக்கு காரில் போய் ஒரு பாட்டியை பார்த்து, பாட்டி எனக்கு இந்த மாதிரி எண்ணெய் வேணும், நீங்கள் எனக்கு மாதம் மாதம் எனக்கு அஞ்சு லிட்டர் அரைச்சி கொடுங்க, என்ன கடையில் கொடுக்குற காசை விட ஒரு பத்து ரூபா சேர்த்தி கொடுங்க, என்ன கெட்டு போச்சு? நாம உதவாக்கிற எண்ணெயை போய் கடையில் காசு கொடுத்து அவ்வளோ வாங்குவோம், டப்பால போட்டு அடைச்சதை நல்ல எண்ணெய்க்காக பத்து ரூபா எக்ஸ்ட்ரா செலவு பண்ண என்ன? உண்மையிலேங்க யாருக்கு அக்கறை இருக்கோ கண்டிப்பாக வாங்க முடியுங்க, செய்ய முடியுங்க. யாரெல்லாம் சாக்கு சொல்றீங்களோ, யாரெல்லாம் முடியாதுன்னு சொல்றீங்களோ, உங்க உடம்பு மேல உங்களுக்கே அக்கறை இல்லை, அப்புறம் அடுத்தவங்க வந்து எப்படி உதவி செய்வாங்க? எனக்கு தெரியாதுங்க. நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நீங்கள் நினைச்சீங்கன்னா ஸ்மார்ட்டாக யோசிக்கணும், புத்தியை பயன்படுத்தி ஒரு ஃபோன்லேயே முடிச்சுட்டு போயிடலாம் அந்த வேலையை. ஆக மொத்தம் நீங்களே அரைப்பதுதான் சிறப்பு. ஆனால் என்ன ஒரு சிக்கல் என்றால் பல ஊர்களில் அந்த மிஷின் கிடையாது. அதனால் நான் ஒரு யோசனை சொல்கிறேன். பலர் என்ன வியாபாரம் செய்வது என்று முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் நமது வாழ்க்கைக்கு பணம் தேவைப்படுகிறது. ஏதோ ஒரு வியாபாரம் செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு பல பேர் பல வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். தயவு செய்து எள்ளெண்ணெய் மிஷினை வாங்கி உங்க ஊரில் யாராவது ஒருவர் பொதுமக்கள் சேவைக்காக எள்ளெண்ணெய் மிஷினை வாங்கி உங்கள் ஊரில் ஒரு கடையை ஆரம்பியுங்கள். ஆரம்பித்து ஊரெல்லாம் நோட்டீஸ் கொடுங்கள். எள்ளு நான் எப்படி எள்ளெண்ணெய் பற்றி சிறப்பை பற்றி பேசியிருக்கிறேனோ இது அப்படியே ஒரு நோட்டீஸில் எழுதி, இல்லை சின்ன புக்காக போட்டு, இல்லை சிடியாக போட்டு, வீடியோவை போட்டு எள்ளெண்ணெயின் சிறப்பை பற்றி தெளிவாக நான் பேசுனதை அப்படியே டைப் அடித்து அதை வந்து உங்கள் ஊரெல்லாம் சப்ளை பண்ணுங்க. அப்போ உங்களை வந்து பார்ப்பாங்க. அதில் உங்கள் ஃபோன் நம்பர் போட்டுக்குங்க. உங்களை வந்து பார்ப்பாங்க. அவங்ககிட்ட விளக்கமாக சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் இருக்க சிறப்பை பற்றியெல்லாம் சொல்லி, நாங்கள் எள்ளெண்ணெய் மிஷின் வச்சுருக்கிறோம், ம் அதனால் நீங்கள் வந்து எள்ளு வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் அரைச்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு பத்து ரூபா சேர்த்தி வாங்கிக்கிங்க. ஏன்னா மருந்து மாத்திரைக்காக லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக செலவு பண்ணுற இந்த ஊரில் நல்ல பொருளுக்கு மட்டும் யாருமே பணம் செலவு பண்ணுறதே இல்லைங்க. அதனால் பொதுமக்களுக்கு நல்லது பண்ணுற ஐடியா யாருக்காவது இருந்தால் தயவு செய்து உங்கள் ஊரில் நீங்கள் உங்கள் செலவில் ஒரு எள்ளெண்ணெய் கம்பெனி ஆரம்பிங்க, ஒரு கடை ஆரம்பிங்க. ஆனால் எள்ளெண்ணெயை வியாபாரம் செய்யாதீங்க. ஏன்னா நீங்களே எள்ளு வாங்கி அரைச்சி வியாபாரம் ஆரம்பிச்சிங்கன்னா என்ன ஆகுன்னா, உண்மையிலேங்க சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நல்லா இருக்கும், போக போக அது கமர்ஷியல் ஆயிரும். ஸோ அதனால் எள்ளெண்ணெய் விற்கிறத விட்டுட்டு எள்ளெண்ணெய் அரைச்சி கொடுக்குற வேலையை ஆரம்பிங்க. மக்களுக்கு அரைச்சி அவங்களே அரைச்சி வாங்கிட்டு போனாதான் அதை சாப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஸோ இந்த இந்த மாதிரி போனாதான் உலக மக்கள் எல்லாத்துக்கும் எள்ளெண்ணெய் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண முடியும். புரிஞ்சுக்குங்க. எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்கன்னா, எப்பவுமே ஒரு ப்ராடக்டை வந்து உடனே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருவாங்க, அதை உலக மக்களுக்கு மார்க்கெட் பண்ணி எங்கள் கம்பெனி வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க, ஒரு நாள் அந்த கம்பெனியே ஒருத்தன் விலைக்கு வாங்கிடுவான். நம்ம ஊரில் இருக்கிற அரசியல்வாதிகள், அதிகாரிகள், போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணத்துக்காக என்ன வேணாலும் செய்கிறவங்க தான் இருக்கிறாங்க. இவங்க எந்தெந்த கம்பெனியெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கோ அந்த கம்பெனியை மொத்தமாக உட்காந்து பேசி ஒரு நாள் மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ நாம் கஷ்டப்பட்டு செஞ்ச எல்லா மார்க்கெட்டிங், மக்களுக்கு புரிய வச்சது எல்லாம் வேஸ்ட்டாக போய் கடைசியாக மறுபடியும் ஒரு கெட்ட ஒரு மனுஷங்கிட்ட அந்த கம்பெனி போய் சேர்ந்துருது. அதனால தான் எள்ளெண்ணெய் கம்பெனி ஆரம்பிக்காதீங்க. எள்ளெண்ணெய் மிஷின் வாங்கி வச்சு யாருக்கு அக்கறை இருக்கோ, யாருக்கு தேவையோ, யாருக்கு வேணுமோ அவங்க வந்து அரைச்சிட்டு போட்டோம், அது அவங்க வேலை. அதனால இந்த கட்டுரை மூலமாக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். எள்ளெண்ணெய் மிஷின் என்னென்ன மாதிரி டைப் இருக்குது, அது ரேட் என்ன ஆகும், அது எங்க சுலபமாக கிடைக்குதுன்னு யாருக்கா தெரிஞ்சா, இல்லை தெரியாதவங்க கூட நீங்கள் சர்ச் பண்ணி இன்டர்நெட் சர்ச் பண்ணி பக்கத்தில் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களாம் கேட்டுட்டு தயவு செய்து எனக்கு தகவல் சொல்லுங்க. தகவல் சொல்லும் பொழுது அந்த தகவலை நான் உலக மக்களுக்கு கொடுப்பேன். ஒன்று. ரெண்டாவது, எல்லா ஊர்லேயும் எள்ளெண்ணெய் மிஷின் எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த அட்ரஸ் இருந்ததுன்னா எனக்கு அனுப்பி வைங்க. நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பித்து, சாரி ஒரு கடை ஆரம்பித்து அந்த அட்ரஸ் எனக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நான் எல்லா ஊருக்கும் போகும்போது யூடியூப் வெப்சைட் மூலியமாக எந்தெந்த ஊரில் எல்லாம் எள்ளெண்ணெய் அரைக்கிற மிஷின் இருக்குது அப்படின்னு நான் மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது உங்களுக்கு நிறைய பேர் வந்து அரைச்சிட்டு போவாங்க. ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், எண்ணெயை தயவு செய்து நீங்கள் விற்காதீங்க. மக்களுக்கு அக்கறை இருந்தால் அவங்க வந்து அவங்களா செஞ்சு வாங்கிட்டு போகட்டும், அப்போ தான் சிறப்பாக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, எள்ளெண்ணெய் மட்டும் இல்லை, நான் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், இப்படி எந்த எண்ணெயுமே கடையில் விற்கிற எதுவுமே சரியில்லைங்க. எல்லாமே ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் இதே மாதிரி தேங்காய் எண்ணெய் அரைக்கிறது ரொம்ப சுலபம். அது எப்படிங்கிறத தாத்தா பாட்டிக்கிட்ட பக்கத்தில் கேட்டுட்டு பண்ணுங்க. கடலை எண்ணெய் எல்லா எண்ணெயும் நாமளா இனிமேல் நமக்கு ஏதாவது வேணும்னா நமக்கு நாமே திட்டங்க. இனி யாரையும் நம்ப முடியாதுங்க. நமக்கு நாமே வாழ்ந்துக்கணும், நிம்மதியாக வாழ்ந்துக்கணும். நமக்கு எது வேணுமோ நாமளே செஞ்சுக்கணும். இந்த வித்தையை கற்றுக் கொடுக்கறது எனக்கு விருப்பம் இருக்கே தவிர எனக்கு ஒரு பொருளை விற்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஏனென்றால் மறுபடியும் மறுபடியும் அது எங்கேயாவது போய் போய் சேர வேண்டிய இடம் வேற இடமா இருக்கும். அதனால எனக்கு உதவி செய்யுங்க. அதாவது எள்ளெண்ணெய் மிஷின் சம்பந்தமாக தெரிஞ்சவங்க எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. அடுத்தது இப்போ புதுசாக ஒரு மிஷின் வந்திருக்குது. அந்த மிஷின் எப்படின்னா, நீங்களே உங்கள் வீட்டுக்கு தேவையான எண்ணெயை கையிலேயே அரைச்சிக்கலாம். அப்படி ஒரு மிஷினை வந்து நான் யூடியூப்ல பார்த்தேன். ஒருத்தர் காமிச்சாரு. ஆனால் அதை வந்து சரியான முறையில் எங்கே கிடைக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை யாருக்காவது தெரிஞ்சதுன்னா இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி தேடி கண்டுபிடிச்சி எனக்கு அந்த விளக்கத்தை கொடுங்க. அதாவது ஒரு மிஷின் பார்த்தேங்க. அந்த மிஷின் எப்படின்னா சின்னதாக இருக்குது. அந்த மிஷினில் வந்து எள்ளு ஒரு சின்ன புனல் மாதிரி இருக்குது. அதில் எள்ளை போட்டோம்னா கையில் சுற்றினோம்னா உடனே எள்ளெண்ணெய் கிடச்சிருது. ஸோ வீட்டில் இருக்கும் பெண்கள் ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செலவு பண்ணால் இன்றைக்கி தேவையான எண்ணெய் எண்ணெயை நாமளாக உற்பத்தி பண்ணிக்கலாம். அந்த மிஷின் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு அதுக்கப்புறம் சரியான விளக்கம் கிடைக்கல. ஒருவேளை யாராவது தெரிஞ்சதுன்னா அந்த மிஷின் எப்படியாவது கண்டுபிடிச்சி அதை கொண்டு வந்து சேர்த்துங்க. சாம்பிள் காமிச்சா அந்த மிஷினை நாம கூட யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கிட்டு அதை செஞ்சு உலக மக்களுக்கு சப்ளை பண்ணிடலாம். இல்லை எப்படியாவது அந்த மாதிரி ஒரு மிஷின் அவங்களே தயாரிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஆக மொத்தம் எப்படியாவது ஒரிஜினல் எள்ளெண்ணெய் உலக மக்களுக்கெல்லாம் எல்லா நாட்டிலையும் எல்லா ஊர்லேயும் அவங்கவங்களே கிடைக்கிறதுக்கான நாம் ஏற்பாட்டை பண்ணுவோம். இது விஷயமா தகவல்கள் யாருக்காவது இருந்துச்சுன்னா நீங்கள் கீழ்கண்ட ஃபோன் நம்பர், வெப்சைட், இமெயில் ஐடிக்கு தொடர்பு கொள்ளுங்க. Phone number nine eight four two four five two five zero eight அல்லது double nine double four double two one double zero seven இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லைன்னா original oil master at Gmail dot com, O R I G I N A L original O I L oil master M A S T E R at Gmail dot காமுக்கு உங்கள் தகவலை தெரியுங்க. இந்த தகவல் மூலிமா நம்ம உலக மக்களுக்கு நல்ல எண்ணெயை எப்படியாவது கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்வோம். இல்லைன்னா நம்ம ஆஃபீஸ் anatomic therapy dot ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் அங்கே இருக்கிற ஃபோன் நம்பர்லேயோ இமெயில் ஐடியிலையோ தொடர்பு கொள்ளுங்க. நாம் எல்லாரும் ஒன்று சேருவோம். இந்த உலக மக்களுக்கு சுத்தமான ஒரிஜினல் நல்லெண்ணெயை எப்படியாவது கொடுப்போம். ஆரோக்கியமாக வாழ்வோம், ஆனந்தமாக வாழ்வோம். வாழ்க வையகம்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.